ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறையேசுவில் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு நாள், மீண்டும் மீண்டுமாக ஒரு நாள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் வழி நடத்துகிறார். கடவுளுடைய அந்த கிருபை தான் நம்மை நகர்த்துகிறது. கடவுளுடைய கிருபை தான் நம்மை இயக்க வைக்கிறது. நாம் இயங்குவதும் ஓடுவதும் செயல்படுவதும் உரையாடுவது உறவாடுவது நகர்வது பேசுவது இதெல்லாம் கடவுளுடைய பிச்சை. அப்படி என்றால் அந்த கடவுளுடைய உடன் இருப்பு தான் நம்மை ஒவ்வொரு நாளும் நகர்த்தும். இதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை தான் வாழ்வு, வாழ்வு தான் நம்பிக்கை. மார்ட்டின் லூத்தர் கருப்பின மக்களுக்காக அமெரிக்க நாட்டில் போராடியவர். உச்சத்தில் இருந்தது the issue of the racism, அந்த அந்த கருப்பு என்ற அந்த ஒரு பிரச்சனை சிக்கல் உச்சத்தில் இருந்த பொழுது நடந்த ஒரு நிகழ்வு நம்முடைய மார்ட்டின் லூத்தருடைய வாழ்க்கையில் 1955ஆம் ஆண்டு பாஸ்டன் மாநகரில் கருப்பின மக்களுக்கான குரலை எழுப்ப, உரிமைக்காக போராட அவர் பேச அழைத்திருந்தார்கள். அவர் பேச அங்கே செல்ல வேண்டும். அது அடுத்த நாள் இரவு தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு உறங்கி கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒரு தொலைபேசி வருகிறது. எடுக்கிறார். அடுத்த குரல், ஏ கருப்பு இனத்தவனே, நாளை நீ பேசினால் நாளை போராட்டத்தில், குறிப்பாக பேருந்து போராட்டம் கூட, பேருந்து போராட்டத்தில் கலந்து பேசினால் உன்னையும் கொள்வோம், உன் மனைவி பிள்ளைகளையும் கொள்வோம், வீடும் வெடிவெடித்து கொல்லப்படும், இடிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. நினச்சி பாருங்கள், நைட்டு கால் எப்படி இருக்கும்? அப்படியே மேலே இருந்து கீழே சமையல் அறைக்கு வருகை தந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற கடவுளை, நான் என்ன செஞ்சேன், நான் ஏதுதான் செஞ்சேன், உன்னுடைய மக்களுக்காக தான் நான் போராடினேன், போராடுகிறேன், ஏன் இவ்வளோ பெரிய கொலை மிரட்டல், நான் என்ன செய்வது? ஒரு குரல் கேட்டதா, நான் உன்னோடு இருக்கிறேன், ஜஸ்ட் I with you, நான் உன்னோடு, நீ என் மக்களுக்காக போராடுகிறாய், உன்னோடு. அடுத்த நாள் மீண்டுமாக அந்த பேருந்து போராட்டத்தில் பேசுகிறார். அவருடைய வீடும் வெடி வெடிக்கப்பட்டது. ஆனால் மனைவியும் பிள்ளைகளும் இவரும் காப்பாற்றப்பட்டார்கள். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய அந்த பாதுகாப்பு நிச்சயமாக கடவுளுக்காக ஊழியம் செய்கின்ற போது, கடவுளை நம்பி வாழ்கின்ற போது, கடவுளுடைய பணிகளை செய்கின்ற போது கடவுள் நிச்சயமாக தன்னுடைய இறை பராமரிப்பில் பாதுகாதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். இன்றைய முதல் வாசகம், it is a beautiful call of Gideon. கிதியோனை பற்றிய ஒரு அழகான அழைப்பு. ஆண்டவர் அழைக்கிறார், தன்னுடைய மக்களை விடுவிக்க அழைக்கிறார். கிதியோன் சொல்லுகிறார், நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லையே, நான் உன் சிறியவன், நான் பார்த்துக்கொள்கிறேன், நீ எனக்காக வேண்டும் என்கிறார். ஆக இறுதி வரை உறுதியாக கிதியோன் கடவுளை பற்றி கொண்டார். கடவுளும் அவரோடு இருந்து வழி நடத்தினார் என்பதுதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். நிச்சயமாக கடவுளுடைய உடனிருப்பு அவரை நம்புவோருக்கெல்லாம் நலமாய் எப்பொழுதும் இருக்கும். இன்றைய நாளுடைய நற்செய்தி கூடுதலாக உங்கள் சார்பாக என் சார்பாக ஒருவர் கேள்வி கேட்கிறார். பேதுரு, ஆண்டவரே, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் பின்னாடி வரோம், எங்களுக்கு என்னதான் கிடைக்கும்? அதற்கு முன்பாக ஒரு கேள்வி வருகிறது. செல்வர் இறையாட்சிக்கு புகுவது கடினம் என்கிறார். செல்வர் இறையாட்சி புகுவது கடினம் என்றால் நாங்கள் செல்வர் அல்ல, ஏழைகள், பரம ஏழைகள், வறியவர்கள். நாங்கள் உம்மை பின்பற்றி வருகின்றோமே, எங்களுக்கு என்னதான் கிடைக்கும்? தந்தையும் தாயும் பிள்ளைகளையும் உடன் பிறந்தவர்களெல்லாம் விட்டுவிட்டு நீதான் எங்கள் வாழ்க்கையில் எல்லாம் கதி என்று வருகிறோம், எங்களுக்கு என்னதான் கிடைக்கும்? ஆண்டவர் உறுதியாக சொல்கிறார், 100 மடங்காக கிடைக்கும் என்கிறார். இந்த விட்டு விடுதல் என்பது கூட it's a one of the fine quality of the being the discipleship. ஆகையால விட்டு விடுதல் கூட சீடத்துவத்தினுடைய அழகான பண்பு. நாம் எதையோ ஒன்றை கடவுளுக்காக விட்டுவிட வேண்டும். திருவிவிலியம் அழகாக சொல்லுகிறது. ஒரு 4 பரிந்துரைகள், 4 recommendations to give up certain things, to give up to follow closely to Jesus. இயேசுவை இறுக நெருக்கமாக பின்பற்ற 4 பரிந்துரைகள் ஆங்காங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று, சீராக் ஞான புத்தகம் 35ஆம் அதிகாரம் 3வது வார்த்தை, தீச்செயல்களை விட்டுவிடுங்கள். Number 1, it's a recommendation, இது ஒரு பரிந்துரை. இரண்டாவது, பயனற்ற பொருட்கள் மேல் கொள்ளுகின்ற பற்றை விட்டுவிடுங்கள். திருத்துதர் பணி 14ஆம் அதிகாரம் 15வது வார்த்தை. மூன்றாவது, வாதங்கள், விவாதங்கள், சண்டைகளை குடும்பங்களில் துறவு வாழ்வில் விட்டுவிடுங்கள். 2 திமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 23வது வார்த்தை. ஊனியல்பின் இச்சைகளை விட்டுவிடுங்கள். நான்காவது ரெக்கமெண்டேஷன், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 11. ஆக certain things has to give up to follow Jesus Christ closely. ஆக இப்படியாக நம்முடைய வாழ்க்கை இன்றைய நாள் நன்றாக நகரட்டும். இறைவனை இறுக பற்றி கொண்டு கடவுளையே நம்பி, கடவுளை மட்டுமே நம்பி வாழ்பவர்களுக்கெல்லாம் இறைவன் உடனிருக்கிறார். அவரை இறுக பற்றி கொண்டு வாழ நாம் நமக்குள் இருக்கிற தேவையற்றங்களை விட எதுவாக இருக்கிறது என்று சிந்திப்போம். ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதம் தொடர்ந்து திருப்பலியில் நாம் செபிப்போம். காணி.